Hi hello friends, welcome to my channel. Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து புடவை கலெக்ஷன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிருந்தோம், எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஷர்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த sarees வந்து நான் பார்த்தேன். ஸோ ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதால் தான் வாங்கியிருந்தேன். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். பட் இது 99 ருபீஸ் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. குவாலிட்டி வைஸ் அதோடைய அந்த கலர் ஆகட்டும், ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு. பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைட் கோல்டன் ஜரி வந்து வருது. Saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் இருக்குது. ஸோ இங்கே மொபைலில் வந்து இது வந்து சில்வர் கலர் ஆட்டம் இருக்குது. பட் நேரில் வந்து கோல்டன் கலரில் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். ஸோ இது வந்து மெரூன் கலர் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு க்ரஷ் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இதோடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். அடுத்து நான் வாங்கின ஒரு saree வந்து பார்த்தீங்கன்னா இந்த Black with sandal. இந்த கிளாத் வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது சாஃப்டாக ரொம்பவே நல்லா இருந்தது. வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.